அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அருமையான Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல அன்பாளனின் அருள் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பொருளாதார பிரச்சனை. இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு அத்தியாவசிய பிரச்சனைகளில் பொருளாதார நெருக்கடி என்பது ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. உண்மைதானே? இன்றைக்கு ஒரு மனிதன் நிம்மதியோடும் சரியான முறையில் பசித்த நேரத்திலே உண்பதற்கு உணவோ, தாகித்த நேரத்தில் குடிப்பதற்கு தண்ணீரோ குடித்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த தண்ணீரை வாங்குவதற்கு கூட பணம் தேவையாக இருக்கிறது. தன் பசியை போக்கிக் கொள்வதற்கு ஏதேனும் ஒரு சிறிய உணவு வாங்க வேண்டும் என்றால் கூட அத்தியாவசிய தேவையாக பணம் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அத்தியாவசிய தேவையாக செல்வம் என்கிற அந்த பணம் தேவையாக இருக்கிறது. இன்றைக்கு இல்லாதவர்களிடத்தில் பல பிரச்சனைகளை பார்க்க முடிகிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் சென்று எத்தனையோ மனிதர்கள் கடனாலும் துன்பத்தாலும் தற்கொலைக்கு செல்கிற சில நிகழ்வுகளை நாம் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை போதித்து தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் யாசகர்களாக ஆக்கி விடாதீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுடைய பிள்ளைகளை பிறரிடத்தில் கையேந்தும் நிலைகளுக்கு நீங்கள் ஆளாக்கி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இதை ஏன் இங்கே நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு சில குடும்பங்களிலே தன்னுடைய பிள்ளைகள் நல்ல முறையிலே உருவாகி நல்ல ஒரு தரஜாவிற்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கனவாக இருக்கிறது. ஆனால் சிலரிடத்திலே சில பெற்றோர்கள் செய்கிற தவறினால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சீரழிந்து விடுவதை பார்க்க முடிகிறது. பெற்றோர்களாக இருப்பவர்கள் தன்னுடைய முயற்சியினாலே செல்வத்தை சேர்த்து சொத்துக்கள், வியாபார ஸ்தலங்கள், நல்லதொரு பொருளாதார நிலையில் உயர்ந்து இருக்கிறார். ஆனால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய தேவைகளை செய்யாமல், பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை அவர்கள் செய்து கொடுக்காமல் இருப்பதினால் பிள்ளைகள் மிகவும் வறிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். என்னுடைய தகப்பனாருங்க எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாரு, என்னுடைய தகப்பனார் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு உதவி கூட செய்ய மாட்டாரு, சம்பாரிச்சு இவர் என்னத்தை தான் கொண்டு போக போறாருன்னு தெரியல இறந்து போய்விட்டால் இவருடைய சொத்துக்களை வச்சு இவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. உயிரோடு வாழ்கிற பொழுதே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மகனே இந்தா நீ வச்சுக்கோ, உன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள் என்று கொடுக்காமல் என்னுடைய தந்தையார் என்னை அலைக்கழித்து கொண்டிருக்கிறார் என்று சில இடங்களிலே பிரச்சனைகள் வருவதை நாம் பார்க்கிறோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு, மஅன் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். மஅன் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் என் தந்தையும் என் பாட்டனாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கரத்தை பிடித்து பைஅத் செய்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாங்க மஅன் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் எனக்கு பெண் பேசி திருமணம் முடித்து கொடுத்தார்கள். என் வாழ்க்கை அந்த அளவிற்கு நல்ல முறையிலே அமைந்து விட்டன. இப்படி இருக்கிற பொழுது என்னுடைய தந்தையார் மஅன் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தையார் அவருடைய பணத்தை எடுத்து என்ன செய்கிறாரு, ஒரு ஆளுக்காக வேண்டி கொடுப்பதற்காக பள்ளிவாசலுக்கு போய் அவர் என்ன செய்கிறாரு, அதை கொடுத்துட்டு வந்துடுறாரு. கொடுத்துட்டு வந்து அங்கே வைத்து விட்டு வந்து விடுகிறார். அப்படி வைத்து விட்டு வருகிற அந்த சமயத்தில் மகனாக இருக்கக்கூடிய இந்த மஅன் பின் யசீத் இருக்கார் பாருங்க, அவர் என்ன செய்யறாரு, தந்தையார் வைத்து விட்டு பணத்தை அவர் போய் எடுத்துட்டு வந்துடுறாரு. இப்ப தந்தைக்கும் மகனுக்கும் சண்டை. நான் வந்து வேற ஒருவருக்கு தேவையாக வேண்டும் என்பதற்காக வேண்டி பணத்தை வச்சுட்டு வந்திருக்கிறேன், அதை பின்னாடியே வந்து நீ எடுத்துக்கொண்டாயே, இது எப்படி உனக்கு இது சாத்தியமாக இருக்கும், இது தர்மம், இது தர்மத்திற்கு உண்டான பணமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி தந்தையார் சொல்கிறார். மகன் என்ன சொல்கிறார், எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு நான் ஏங்க அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்க போறேன், அடுத்தவங்களுடைய பணத்தை நான் ஏங்க எடுக்க போறேன், இது என்னுடைய தந்தையாருடைய பணம், நீங்க எனக்கு கொடுக்கலாம், அதை விடுத்து நீங்கள் பள்ளிவாசல் ஒரு மூலையில வச்சுட்டு வந்து யாராவது எடுத்துட்டு போட்டுன்னு வச்சுட்டு வந்திருக்கீங்க, நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இல்லை, இந்த பணத்தை நீ எடுத்திருக்க கூடாதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல பஞ்சாயத்தை கொண்டு போய் கொடுத்துட்டார். யாரு? தந்தையார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நடந்த நிகழ்வுகளை கேட்டுவிட்டு யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல சொல்லுவாங்க, உங்கள் மகனாருக்கு செய்ய வேண்டியது நீங்கள் செய்து விடுவது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. அதே சமயத்துல அந்த பணத்தை அவர் எடுத்துட்டு வந்தது தவறு கிடையாது. உங்களுடைய பணம் வேற யாருக்காவது அதை பயன்படுத்துன்னு சொல்லி நீங்க போய் வச்சீங்களா இல்லையா, அந்த பணத்தை இவர் தேவைக்காக வேண்டி இவர் எடுத்துக்கிட்டார், இது தவறல்ல. நீங்கள் செய்த அந்த நோக்கம் உங்களுக்கு சவாபாக வந்துவிடும். யாருக்காவது தர்மமாக போய் சேர வேண்டும் என்று நீங்கள் யாசித்து யோசனை செய்தீர்கள் அல்லவா, ஆகையினால யாருக்காவது இது தர்மமாக இருக்க வேண்டும் என்பதற்குண்டான அந்த நிய்யத் உங்களுக்கு நிறைவேறிவிட்டன. உங்கள் மகன் கைக்கு இது போயிடுச்சு, அதனால இது தவறல்ல, இது குற்றம் அல்ல, ஆகையினால இது ஒரு பிரச்சனையே கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான பிரச்சனையை சுமூகப்படுத்தி விட்டார்கள். அருமையானவர்களே, பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தன் பிள்ளைகளுக்கு உண்டான தேவைகளைத்தான் நிறைவேற்றி தருகிறோம். இருந்தாலும் கூட சில இடங்களில சில பிள்ளைங்க ஊதாரியாக இருக்கிறாங்க என்பதற்காக வேண்டி அவர்களுக்குண்டான தேவைகளை நிறைவேற்றாமல் அவர்களை கஷ்டப்படும் நிலைக்கு பெற்றோர்களை தள்ளவிட தள்ளிவிடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆகையினால நமது பிள்ளைகள் கஷ்டப்படாமல் இருப்பதற்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பொருளாதாரம் நமக்கு இருந்தால் அதை சரியான முறையில் பயன்படுத்தி நல்ல முறையில் நாமும் வாழ வேண்டும், பிறருக்கு கொடுத்தும் வாழ வேண்டும். அத்தகைய எண்ணத்தோடு வாழ்கிற பாக்கியத்தை இறைவன் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.